வணக்கம், இது Kala Amma Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறேன். உப்பில் போட்ட ஊறுகாய். இந்த ஊறுகாய் போன வருஷம் போட்டது, ஒரு வருஷம் ஆகுது. ஒரு அப்படியே ஈரமாகவும் இருக்குது, வீணாகவும் போல். இது கில்லுனா அவ்வளோ சாப்பிட்டா ஊறி போய் நல்லா இருக்கும் இந்த ஊறுகாய். இந்த ஊறுகாய் புளிக்குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார் எதாக இருந்தாலும் இந்த ஊறுகாய் இருந்தால் தான் எங்களுக்கு இறங்கும். தயிர் சாதம், பழைய இது எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இது வந்து பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் அவ்வளோ உடம்புக்கு இதாக உள்ளது. எச்செல்லாம் வாயில் ஊறுறது, பித்த வாந்தி எடுக்கலாம் ரொம்ப நல்லது. ஜுரத்தை பிள்ளை மாசமாக இருக்கிறவங்க வாந்தி எடுக்கிறப்பெல்லாம் இந்த இவ்வளவு கிள்ளி உள்நாக்கில் அடக்கி வச்சுக்கிட்டோம்னா அப்படியே வாந்தி வாந்தி எடுக்காது, எச்சில் ஊறாது.
ஆ சார்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாய். இந்த ஊறுகாயை போட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை அரிஞ்சு நாடா மாரி பாம்பு மாரி ஊறுகாய் போட்டிருந்தேன். எங்கள் பாப்பா காணும் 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 காணுன்னு ஊரு பூரா தேடுறோம் நாங்கள். எங்கன்னு பார்த்தா ஆறு ஆத்திரெல்லாம் கொடுத்துட்டு போய் தேடிட்டு இருக்கிறோம். பார்த்தா ரெண்டு ஊறுகாயை பாம்பு மாரி தூக்கி வச்சுட்டு மாடியில் போய் மூலையில் உட்காந்துருக்கு. இந்த ஊறுகாய் அவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்கும் எங்கள் வீட்டில். இப்போ நான் இது எப்படி அரியறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்படி இப்படி ரிப்பன் மாதிரி விடாமல் அரிஞ்சிக்கணும். அரிஞ்சு இது உப்பு வைக்கிறது எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. இது உப்பு நார்த்தங்காய். இது மாதிரி போட்டு காய வச்சு அள்ளி வச்சிட்டோம்னா ரொம்பலாம் காயக்கூடாது, தண்ணியிலே தான் இருக்கும். சத சத சதம் தண்ணியெல்லாம் கிடையாது, இந்த இதோட தண்ணி தான். எப்படி அரிஞ்சிருக்கேன் பாருங்க.
ம்.
இப்படி சுற்றி அரிஞ்சிட்டு இப்படி சுற்றிக்கணும், முழு காயாக வந்துடும். இந்த முழு காயாக ஆக்கிட்டேன் பாருங்க. நீட்டாமாக பாம்பு மாரி அரிஞ்சிட்டு இப்படி முழுசாக இப்படி சுற்றிக்கிட்டு இப்போ இதில் உப்பு வைக்கணும். சுற்றலாம் அப்படி பாருங்க. இதில் இப்போ எப்படி உப்பு வைக்கிறேன்னு பாருங்க. இந்த கல் உப்பு இது கொள்கிற அளவுக்கு தான் உப்பு வச்செல்லாம் ரொம்ப திணிக்க வேண்டியதில்லை.
கல் உப்பு.
இது கொள்கிற அளவுக்கு அவ்வளோதான். இப்படியே இதில் வச்சிடணும். அதேமாரி இந்த ஒன்று அரைச்சி வச்சுருக்கேன். எங்கள் அம்மா எனக்கு இப்படி தான் அரிய சொல்லி கொடுத்தாங்க, அதனால் நான் அப்படி அறியேன். உங்களுக்கு அறிய தெரியலன்னா நாளாக வகுந்து வச்சுங்க. ஆனால் இது ஈஸி தான் அறியறது.
உப்பு இவ்வளோ உப்பு நிறையா வைக்கிறேன்னு நினைக்கிறீங்க, உப்பு தாங்கும். அதில் புளிப்பு நிறையா இருக்கும், அதனால் உப்பு தாங்கும். உப்பு நிறையா இருந்தால் தான் வீணாக போகாமல் இருக்கும். பாக்கி காயை மறுபடியும் அரிஞ்சு காட்டுறேன். ரெண்டு தான் அரிஞ்சப்ப ஒன்றும் பெரிய பிரமாதம் கிடையாது. என்ன ஸ்ப்ரிங்கு மாரி அரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். கத்தியால் அரிய முடியாது. அரிஞ்சாச்சு. உப்பு காய்க்கு அரிஞ்சிருக்கேன்.
இப்போ எத்தனை நாள் காய வைக்கணும்?
இது ஊறணும். இப்படியே வந்து குலுக்கி குலுக்கி வைக்கணும். மேலே கீழே மேலே கீழே குலுக்கி தினம் குலுக்கி குலுக்கி வைக்கணும். இல்லைன்னா அப்படியே வீணாக போயிடும்.
குலுக்கினா எப்படி குலுக்குவ?
அப்படியே இந்த இப்படி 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 குலுக்கணும். குலுக்குனா மேற்கா கீழே கீழ்க்கா மேலே போகணும். அப்போ தான் அது வந்து உப்பு ஒன்றா சார்ந்துருக்கும். இப்படியே தான் ஒரு புடகாலம் பூத்து போயிடும். 3 நாளைக்கு இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி வச்சு 3ஆவது நாள் வெயிலில் கொண்டு வைக்கணும்.
3 நாள் உள்ள வீட்டுக்குள்ளே வச்சுக்கணுமா?
ஆமாம், இப்போ மூடி வச்சிடணும். அப்படியே
துணி போட்டா இல்லை தட்டு போட்டா?
துணி போட்டு வேடு கட்டி வச்சுக்கலாம், தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்க ஊறுகாய் இன்றைக்கி 10 நாளாகிட்டு பாருங்க நல்லா ஊறி போயிட்டு இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா? அது ஊறி போய் நிறுத்தி டப்புன்னு உழுவுது பாருங்க. அந்த அளவுக்கு தனித்தனியாக நிற்கிது. இப்போ இங்கே வாயில் போட்டால் கரைஞ்சி விடும் பாருங்க ஊறுகாய் அப்படி இருக்குது. இதை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு நீங்கள் தாளித்து வச்சுக்கலாம். இல்லை இது இப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். இப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே ஒரு இதில் குலுக்கி குலுக்கி மாத்திரம் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒருக்கா குலுக்கி குலுக்கிட்டு வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது ஊறுகாய். சும்மாவே சாப்பிடணும் போல இருக்குது எனக்கே. குலுக்கி குலுக்கி வச்சுட்டிங்கன்னா அந்த உப்பு உப்பு ஒன்றும் ஆகாது. இந்த இருக்கிற தண்ணி அதிலே இருக்கட்டும். அப்போ தான் பிசு பிசுன்னு இருக்கும். இல்லைன்னா வந்து உருக்கு மாரி காஞ்சி போயிட்டுனா தொட்டு திங்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க ஊறுகாய் ரெடி ஆகிட்டு. வாங்க இதே மாதிரி போட்டு பார்த்துட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன என்ன எப்படி பண்ணணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சுவிட்டு மிளகாத்தூள் போட்டு எண்ணெய் ஊற்றி தாளித்து வச்சுக்கலாம். நான் வந்து அடுத்த வீடியோ தாளித்து காட்டுறேன். ஊருக்கு போகிறேன், போயிட்டு வந்து உங்களுக்கு தாளித்து காட்டுறது மாதிரி. இது வந்து முன்னாடி இப்போ பழைய ஊறுகாய் காட்டணும் பார்த்தீங்களா, அந்த ஊறுகாய் மாதிரி வந்துடும். இது இப்படியே குலுக்கி குலுக்கி வச்சா ஒரு வருஷம் இருந்தாலும் நல்லாயிருக்கும். அப்படியே அப்போ வந்து உப்பு பூத்துக்கிட்டு வந்துடும், ஈரம்லாம் இருக்காது. அதை இழுத்துக்கிட்டு சூப்பராக ஆகிடும். நான் மாத்திரம் இப்படி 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 குண்டி கிண்டி கிண்டி இப்படி வச்சுருங்க. இப்படி.
ஒரு 3 நாளுக்கு ஒரு முறை.
ஆமாம், அவ்வளோதான் ஊறுகாய் ரெடி. வாங்குறோம்னா இந்த இவ்வளோண்டு கிள்ளி நாக்கில் அடி நாக்கில் வச்சுக்குவாங்க எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஊறுகாய். இவ்வளோண்டு கசக்காது கொள்ளாது. ஜுரம் அடிக்கிறப்ப நார்த்தங்காய் ஊறுகாய் இது. இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.